வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற டைட்டில் என்ன அப்படின்னா, தன்னிறைவு பெற்ற இந்தியாவின் முன்மாதிரியான கிராமம். இதில் தன்னிறைவு அப்படின்னா நம்ம தேவைகளை நாமளே பூர்த்தி செய்யறதுக்கு பேர் தான் தன்னிறைவுன்னு சொல்கிறோம். நம்ம நாடு தன்னிறைவு பெறும்போது அது மற்ற நாடுகளை சார்ந்திருக்காது. தன்னிறைவு பெற்ற இந்தியா அப்படின்னா நம்ம தொழில் நம்ம விவசாயத்தில் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெளிநாட்டு உணவுப் பொருட்களை எடுக்காமல் நம்மளுடைய உணவு தயாரிப்பை உயர்த்துவதற்கும் நம்ம தொழில்நுட்பத்தை வளர்த்து நமக்கிடையே உருவாகும் உணவுப் பொருட்களை நாமளே பயன்படுத்துவதும் தான் தன்னிறைவு பெற்ற இந்தியா அப்படின்னு சொல்கிறோம்.
Light pole.
நம்ம விவசாய இப்போ நம்ம கிராமத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லைட் போல். இதில் நாங்கள் சோலார் பேனல் வச்சுருக்கோம். டேல சன்லைட்டை அப்சர்வ் பண்ணி நைட்டில் இது மாதிரி வெளிச்சத்தை கொடுக்கும்.
Next electric vehicle. Electric vehicle use பண்ணதுனால பொல்யூஷன் ஆகாது. அதுவும் இல்லாமல் நிலத்தடியிலேருந்து பெட்ரோல் டீசல்லாம் எடுக்கிறதுனால எர்த்துக்வேக் மாதிரி டிசாஸ்டர் வருது. இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கல் யூஸ் பண்ணுறோம். Next A I based garbage system. இங்கே வந்து நம்ம குப்பையை ப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா சென்சார் மூலியமாக இது என்ன வகை குப்பை வந்து ஃபோட்டோ எடுக்குது, இது என்ன வகையான குப்பைன்னு பார்த்தா அதில் பிரித்து போட்டுருது. அதுவும் இல்லாமல் டஸ்ட்பின் வந்து ஃபில் ஆனோடனே இங்கேருந்து வந்து ஏஐ மூலியமாக நாங்கள் வந்து நகராட்சி அலுவலகத்துக்கு இன்ஃபர்மேஷன் அனுப்புகிறோம். இன்ஃபர்மேஷன் நாங்கள் அனுப்புனோடனே இங்கேருந்து ரோபோட் வந்து எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடும்.
க்ரீன் ஹவுஸ் இப்போ தட்ப வெப்பநிலை காரணமாக சில பயிர்களை வந்து வளர்க்க முடியாத காலங்களில் வந்து வெப்பத்தை விரும்பும் பயிர்கள், அதாவது காய்கறி, இந்த பூ இதெல்லாம் வந்து இது வளர்க்க உதவுது. இது எல்லா பருவங்களையும் வந்து சாகுபடி பண்ண உதவுது.
Rain water harvesting. Rain water ஹார்வெஸ்டிங்னா மழைநீர் சேகரிப்பு. மழைநீரை சேகரித்து கிணத்துக்கு அனுப்புகிறோம். கிணத்துக்கு அனுப்புறதுனால நிலத்தடி நீர் மட்டம் வந்து உயரும். இந்த நிலத்தடி நீரை வந்து நாங்கள் வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ நில போர் போடுறோன்னா அதுக்கு விண்மில்லும் சோலார் பேனலும் வச்சு கரண்ட் எடுத்து போர் போர்லேருந்து தண்ணி பாய்ச்சுறோம். இதுக்கு இப்போ இயற்கை வேளாண்மை தான் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். இயற்கை.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே ஆர்கானிக் பொருட்கள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்ஆர்கானிக் எதுவுமே யூஸ் பண்ணல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர், உரம், இதுவுமே நாங்கள் வந்து இயற்கையாக தான் பயன்படுத்தியிருக்கோம். இதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னா, நாங்கள் வந்து இங்கே ஆடு மாடு பண்ண வச்சுருக்கோம். ஸோ இதுலேருந்து இதுங்களோட கழிவுகள், அதாவது வேஸ்ட்டு எக்ஸ்க்ரீஷனை எடுத்து நாங்கள் வெர்மி கம்போஸ்ட்டாக மாற்றி அதை வந்து நாங்கள் உரமாக போட்டு அதுக்கு மேலே பயிரிடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா பூச்சி பா பூச்சோட பாதிப்பு வந்து பயிர்களுக்கு நிறைய இருக்கும். ஸோ இதுக்கான பூச்சிக்கொல்லி மருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யம், தேமோர் கரைசல். இது வந்து இது ரெண்டுமே தெளிச்சோன்னா பயிர் பாதுகாப்பு நல்லாயிருக்கும், ஈல்டு நிறைய ஈல்டு இருக்கும்.
இந்தியாவை தன்னிறைவு பெற செய்வது என் கடமை என்று நினச்சி நம்ம எல்லாரும் செயல்பட்டோம் அப்படின்னா இந்தியா வந்து இந்த உலகத்திலே வந்து ஒரு மிக சிறந்த நாடாக மாறும்.
தன்னிறைவு பெற்ற இந்தியா நம் பெருமை, நம் எதிர்காலம்.
நம் பெருமை, நம் எதிர்காலம்.
பார்க்க போகிற டைட்டில் என்ன அப்படின்னா plastic waste to wall tile. Plastic வேஸ்ட்டில் எப்படி வால் டைல் செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு first collection and cleaning. First வேஸ்ட்டாக இருக்கிற பிளாஸ்டிக்லாம் எடுத்து சுத்தமான தண்ணியில் கழுவி வச்சுக்கணும். அடுத்து ஷ்ரெட்டிங். ஷ்ரெட்டிங் அப்படின்னா கழுவி வச்ச பிளாஸ்டிக்கை துண்டு துண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து மெல்ட்டிங். கட் பண்ணி வச்சிருக்கிற பிளாஸ்டிக்கை ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்லேருந்து டூ ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து மிக்சிங். நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற பிளாஸ்டிக்கை மணல் மணல் இல்லை அப்படின்னா கல்தூளை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து மோல்டிங். நம்ம எந்த ஷேப்பில் வந்து நம்மளுக்கு அந்த டைல் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து அ- அச்சடிச்சுக்கலாம்.
அடுத்து கூலிங். இப்போ நம்மளுக்கு வந்து மெல்ட் பண்ணதுனால அந்த டைல் வந்து ஹீட்டாக தானே இருக்கும். அது நல்லா உரையிற வரைக்கும் நம்ம கூல் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து ஃபினிஷிங். நம்ம செஞ்சு வச்ச டைலை வந்து வாலில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இதோட நன்மைகள் என்னென்னா, வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும், இயற்கையை வந்து பாதுகாக்கிற தன்மை வந்து இதுக்கு இருக்கும். இதுக்கு வந்து பிளாஸ்டிக் மாசுபாடு தேவை.